ஆக்சுவலி இதுக்கு கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி மும்பையில் ஒரு இன்டர்நேஷனல் பிரஸ் மீட் இருந்தது ஸோ அது ரொம்ப தூரங்கிறதுனால சில பேர் மட்டும்தான் அங்கே வர முடிஞ்சது சில பேரை மட்டும்தான் நாங்கள் வந்து அங்கே சந்திக்க முடிஞ்சது ஸோ இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அண்ட் இந்த படத்தில் எனக்கு ரெண்டு ரோல் இருக்குருவாவோட மாமா என்னுடைய தங்கச்சி பையன் துருவா அப்படின்னு சொல்றதோட என்னுடைய பையன் சொல்லிக்கிறது நான் பெருமை அடைக்கிறேன் சின்ன வயசுல அங்கே பிறந்ததுல இருந்து நான் ஸோ இன்னொரு ரோல் இந்த படத்துல நான் வந்து கதை எழுதியிருக்கேன் இப்போ இது இது வந்து த்ருவா அஞ்சாவது படம் கடவுள் புண்ணியத்தினால இதுவரைக்கும் வந்த எல்லா படமும் நார்மல் ஹிட் அப்படின்னு சொல்கிறத விட பெரிய பெரிய பிளாக் பஸ்டர்ஸ் எல்லா படங்களும் ஸோ இந்த படத்துக்கு அவனுடைய ஃபேன் பேஸு வேறு மாதிரி இருக்கு சின்ன சின்ன பசங்களுக்கு துருவான்னா அப்படி பிடிக்கும் ஸோ இப்படிப்பட்ட ஒரு இமேஜ் இருக்கிற ஒரு பையனுக்கு என்ன மாதிரி கதை எழுதணும் அப்படிங்கிறது கொஞ்சம் மண்டே ஒழிச்சிக்கிட்டேன் ஸோ நிச்சயமாக நான் இதுவரைக்கும் கமர்ஷியல் படங்கள் நிறைய டைரக்டு பண்ணியிருக்கேன் எழுதியிருக்கேன் இது வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு கமர்ஷியல் பிக்சர் இது நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும் ஸ்க்ரீன் ப்ளேயே வேறு புதுசாக ஒன்று ட்ரை பண்ணியிருக்கோம் அப்புறம் எல்லாத்துக்கும் கூட பெரிய இந்த படத்துல ஒரு பெரிய ஹீரோன்னா என்னுடைய ப்ரொடியூசர் தான் எனக்கு தெரிஞ்சு ஒரு நூற்றி இருபத்தஞ்சு கோடியாவது இந்த படத்துக்கு செலவு பண்ணிருப்பாங்க அதுக்கு மேலே எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியாது அந்த அளவுக்கு ஒரு ஒரு குவாலிட்டி ஒரு குவாலிட்டிக்காக என்ன வேணாலும் நம்ம பண்ணலாம் அப்படின்னு அவருடைய என்ன சொல்லுவாங்க ஒரு படத்துக்கு இவ்வளோதான் பண்ணணும் அப்படி இருந்தாலும் அதை அதை விட ஜாஸ்தி இந்த படத்துக்கு செலவு பண்ணி பண்ணியிருக்காரு சோ நிச்சயமா இது மக்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு ஒரு கான்ஃபிடென்ஸோட நான் சொல்றேன் இதுக்கு முன்னாடி துருவா ஆக்ட் பண்ண படம் செம திமிரு சொல்லிட்டு ஆஹ் இங்க டப்பாய் ரிலீஸ் ஆச்சு அந்த படம் கூட ஓரளவுக்கு நல்ல பேர் துருவா யாரு அப்படிங்கிறது அந்த படத்துல கொஞ்சம் ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு நம்ம தமிழ் மக்களுக்கு சோ நிச்சயமா இந்த படம் நெக்ஸ்ட் லெவலில் இருக்கும் ஸோ உங்களுடைய ஆதரவு அன்பு நிச்சயமாக இந்த இந்த மார்ட்டின் டீம் மேல இருக்கணும் அதுக்கப்புறம் வைபவி இங்கே உக்காந்துருக்காங்க அவங்களும் இந்த படத்தில் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டிருக்கு ஸோ ஐ வெல்கம் யூ டு த த இண்டஸ்ட்ரி வைபவி ஆல் தி பெஸ்ட் ஸோ ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க நான் படம் பார்த்துட்டேன் அண்ட் இப்போ இந்த மூணாம் தேதி வந்து ஒரு சாங் இப்போ நீங்கள் பார்த்த சாங் வந்து ரிலீஸ் ஆக போகுது செப்டம்பர் மூணாந்தேதி அக்டோபர் லெவன்த்து தான் அக்டோபர் லெவன்த்து நம்ம படம் ரிலீஸ் இது வேர்ல்டு வைட் ரிலீஸு இது ஆல்மோஸ்டு தேர்ட்டின் லாங்குவேஜஸில் டப்பாய் ரெடியாக இருக்குது ஸோ ஆக்ஷன் படங்கள் அப்படின்னா வந்து இன்டர்நேஷ்னலி யூனிக்காக இருக்கும் கதைகள் வந்து எந்த ஒரு நேட்டிவிட்டிக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்கும் ஆக்ஷன் படங்கள் ஸோ இது அப்படிதான் எந்த ஒரு நாட்டில் உக்காந்து பார்த்தாலும் அவங்க அது ரிலேட் பண்ணுவாங்க அந்த மாதிரி ஒரு ஒரு ஆக்ஷன் ஓரியன்ட் பிக்சர் அதுக்காக இதில் வெறும் ஃபைட்ஸ் அப்படின்னு இல்லாமல் ஒரு எமோஷன்ஸ் நல்லா எமோஷன்ஸ் இருக்கும் நல்ல ஒரு ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கதை நான் பண்ணதுலேயே இது ரொம்ப வித்தியாசமான ஒரு கதை அண்ட் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த பிரம்மாண்டம்னு சும்மா நம்ம சொல்லாமல் நீங்கள் அந்த பிரம்மாண்டத்தை பார்த்துட்டீங்க ஸ்கிரீன்ல பார்த்துருக்கீங்க இதில் நிறைய ஆர்டிஸ்ட் ஃபாரின்ல இருந்ததுல கூட்டு வந்திருக்காங்க ஒவ்வொரு பாடி பில்டர்ஸ் கூட எல்லாம் இன்டர்நேஷ்னல் பாடி பில்டர்ஸு அவங்கள கூப்பிட்டு வந்துட்டு நடிக்க வச்சிருக்காங்க ஸோ எல்லாமே வித்தியாசமாக பண்ணணுன்னு நம்ம ப்ரொடியூசர் தான் பண்ணியிருக்கார் இந்த படம் அண்டு த்ருவா நான் சொன்ன மாதிரி இது அவருடைய அஞ்சாவது படம் என்னுடைய பையன் அப்படிங்கிறதுனால நான் அதுக்காக நான் சொல்லலை ரொம்ப டெடிக்கேட்ட இந்த படத்துக்காக இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போதுக்கு அந்த படத்துக்கு ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது அவனுடைய பாடி பார்த்தாலே இந்த படத்தில் பார்த்தா இருபத்து டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் ஆன்ஸ் பண்ணிக்கிட்டு ரெடியாக இருந்தார் இதுக்கப்புறம் அடுத்த படம் இன்னொன்று நடந்துட்டுருக்கு அதுக்காக ஆல்மோஸ்ட் அப்படியே ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி கேஜிஸ் குறைச்சிருக்கார் இப்போ ஸோ ரொம்ப டெடிகேட்டட் பையன் நிச்சயமாக இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும் அண்ட் வேறு எந்த கேள்வி இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம் அவரை ಇಲ್ಲಿ ಬಂದ್ರೆ ಎಲ್ಲ ಪತ್ರಕರ್ತರಿಗೆ ಮಾಧ್ಯಮ್ಮದವರಿಗೆ ಎಲ್ಲ ನಮಸ್ಕಾರ ಎಲ್ಲರ್ಕುಮ್ ವೇರು ತ್ರಿವಾಸ ತಮಿಳು ಎನ್ನು ರೆಂಡ ಪಡ ಪಡರ್ ವೆಮ್ಮತಿಮರು ಇದು ನೆಕ್ಸ್ಟ್ ಸೆಕೆಂಡ್ ಮೂವಿ ಮಾರ್ಟಿನ್ ಇದು ಪಡ

Uh, senior technicians have worked in this movie. Um, Ravi Varma stunts, uh, Ram Lakshman master, and also Ganesh master stunts, ar, and um, direction AP Arjun sir. Ar. Uh, and um, I just want to thank my godfather, um, Action King himself, Arjun Sarja. Um, in think that our Vande launch is அண்ட் ஸ்டோரி ஸ்க்ரீன் பிளே சார் என்ன எல்லாருக்கும் தெரியும் மாதிரி பேட்ரியாட்டிக் அப்படியெல்லாம் இருக்குது ஸோ இட் வாஸ் வெரி வெரி பிக் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபார் தி என்டையர் டீம் பிகாஸ் என்ன அர்ஜுனங்கல் ஸ்டோரி இது வி ட்ரைட் அவர் பெஸ்ட் டு எக்ஸிக்யூட் இஸ் ஸ்டோரி ஆன் ஸ்க்ரீன் பிளே அண்ட் ஐ திங்க் சாரி எனக்கு தமிழ் அவ்வளோ தெளிவாக வராது ட்ரை பண்ணுறேன் தயவு செஞ்சு எல்லாரும் அக்டோபர் லெவன்த் படம் பார்த்து என்கரேஜ் பண்ணுறீங்க எனக்கு தமிழ் புரிஞ்சது பட் பேசுறதுக்காக கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு ஸோ ப்ளீஸ் பார்டன் மீட் ஸ்பீக் இன் இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி இட்ஸ் பின் ஆல்மோஸ்ட் த்ரீ ஃபோர் இயர்ஸ் பட் ஐம் நாட் பின் டு சென்னை அண்ட் இட் ஃபீல்ஸ் ரியலி அமேசிங் டு மீட் யூ ஆல் டுடே ஃபார் மை அப்கமிங் மூவி மார்ட்டின் Uh, this is a very special day for me since it's my song release and especially it's in tamil language that we are releasing it today and to share the first glimpse with all of you all. it's been a really amazing experience. please support pananga and uh, the rest, i think we all will have to wait for 11th of october to watch our film, martin. thank you. அர்ஜுன் சார் சொன்ன மாதிரி மார்ட்டன் வந்து ஒரு யூனிவர்சல் தீம் அக்ராஸ் லாங்குவேஜஸ் கனெக்ட் ஆகிற ஒரு தீம் அந்த படம் அக்ராஸ் ஆல் லாங்குவேஜஸ் கனெக்ட் ஆகிற ஒரு தீம் இதோட ரீசண்டாக அந்த இன்டர்நேஷ்னல் ப்ரெஸ் பாம்பேல நடந்தது அதுக்கப்புறம் இமிரேட்டாக பண்ணுறது சென்னையில் உங்களை தான் மீட் பண்ணுறாங்க ப்ரெஸ் அ டீம் அண்ட் சாங்கும் அவங்க வந்து சென்னையிலேருந்து லான்ச் பண்ணுன்ற மாதிரி ப்ரொடியூசர் சார் டிசைட் பண்ணார் ஸோ வி ஆர் லான்ச்சிங் த ஃபஸ்ட் சாங் ஃப்ரம் சென்னை பேரண்ட்லி மூணாந்தேதி டுவெல் டுவெல் பிஎம் ஃபஸ்ட்டு சாங் அது ரிலீஸ் ஆக நீங்கள் பார்த்த பாடல்கள் இந்த ஆல்பம் பொறுத்த வரைக்கும் எல்லா சாங்ஸும் ரொம்ப நல்லா வந்திருக்கு அக்ராஸ் லாங்குவேஜஸ் எல்லா லாங்குவேஜ்லேயும் இந்த பாட்டு ரொம்ப நல்லா போகுன்றதில் எனக்கு சந்தேகமே இல்லை முதலில் ப்ரொடியூசர் உதய் மேத்தா சார் அவருக்கு மிக்க நன்றி அவ்வளோ உழைச்சிருக்கார் ஆஸ் அ ப்ரொடியூசர் இந்த படத்துக்காக டெஃபினட்டாக இது வந்து வேர்ல்டு வைட் பிளாக் பஸ்டராக போகிறதுல ஒரு சந்தேகமும் இல்லை அவருக்கு மிக்க நன்றி துருவா சர்ஜா சார் செம்ம சப்போர்ட்டிவ் ஆஸ் அ ஹீரோ அண்ட் இந்த பாட்டு எல்லாத்தையும் ஹிட் பண்ணுறதுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டுருக்காரு தேங்க்ஸ் டு ஹிம் இதில் சந்தேகமே இல்லை நான் திருப்பியும் ரிப்பீட் பண்ணுறேன் எல்லா சாங்ஸும் ஹிட் போகிறதுல சந்தேகமே இல்லை அர்ஜுன் சார் அவர் தான் ஸ்டோரி அண்ட் ஸ்க்ரீன் பிளே அவரை பற்றி சொல்லணும்னு அவசியமே இல்லை இஸ் அ லெஜண்ட் ஸோ எப்படி வந்துருக்கும் நல்லா உங்களுக்கே தெரியும் ஹீரோயின் அவங்க வைபவி பிஷிங் ஹர் அ பெஸ்ட் மியூசிக் டைரக்டர்ஸ் மணி சர்மா சார் சாங்ஸ் பண்ணியிருக்காரு ரவி பஸ்ரூர் ரெக்கார்டிங் பண்ணியிருக்காங்க ஸோ ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக வந்திருக்கு இந்த படம் it's going to be a worldwide blockbuster. nandri, thanks. i am not very familiar with tamil. i will speak in english. please pardon me. next time when i come, definitely i will speak in tamil. welcome, you all. first time we are previewing this song to you, uh, to your tamil nadu media. so this process of filmmaking has taken us three years and we have tried to create something very nice for the audience and with this in this journey Arjun sir he's given the story to the film and he's guided us all along and a lot of dedication with my hero with his support because three years is not a small period to film a film so with his dedication and uh, our technical support what you are seeing today uh, this was possible and uh, ಅವರ್ ಬ್ಯೂಟಿಫುಲ್ ಹೀರೋಯಿನ್ ವೈಭವಿ ಷೀ ಈಸ್ ಆಲ್ಸೋ ಬೀನ್ ಅ ವೆರಿ ಗುಡ್ ಆಕ್ಟರ್ ಸಪೋರ್ಟಿಂಗ್ ಟು ಅವರ್ ಪ್ರಾಜೆಕ್ಟ್ ಆ್ಯಂಡ್ ಒನ್ ಮೋರ್ ಥಿಂಗ್ ಐ ವುಡ್ ಥ್ಯಾಂಕ್ ಸಾರೆಗಮ ಆನಂದ್ ಸರ್ ಹೀಸ್ ಹಿಯರ್ ಸೊ ಪಾರ್ಟ್ನರಿಂಗ್ ವಿತ್ ಫಾರ್ ದ ಮ್ಯೂಸಿಕ್ ಆಲ್ ಓವರ್ ಇಂಡಿಯಾ ಅಂಡ್ ಐ ಹೋಪ್ ಯು ಆಲ್ ವಲ್ ಸಪ್ಪೋರ್ಟ್ ದಿಸ್ ಪ್ಜೆಕ್ಟ್ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಸರ್ ಅರ್ಜುನ್ ಸರ್ ಇಂಥ ಪಡೆಯ ನಡೀತೀಲಾ ಇಲ್ಲ ಇಲ್ಲ ನಾನು ನಡೀಕೆ பக்கம் ஒரு மைக் கொடுமா அந்த பக்கம் என்ன பேசுறேன்னு கேக்கல அவருக்கு ஒரு மைக் கொடுங்கள யாருக்கு இந்த கேள்வி எனக்குதான் இல்ல சம ரிலீஸ் ஆகும் பொழுது உங்க மருமகன ப்ரோடா இன்ட்ரோடியூஸ் பண்ணீங்க த்ருவ் சஜாவை இப்ப உங்களுக்கு இன்னொரு மருமகனும் ஆடாயிட்டாரு உமா உமாபதி ராமையா ஸோ ரெண்டு பேரால் வந்து யார் பெஸ்ட்டு ஆக்ஷன் பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க ரெண்டு பேரையும் வச்சு நீங்கள் ஆக்ஷன் மூவி பண்ணுவீங்களா இப்போதான் நீங்கள் ஐடியாவே கொடுக்குறீங்க நிச்சயம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது கேரண்டி நல்ல நல்ல படங்கள் நல்ல ஆர்டிஸ்டை வச்சு என்ன பண்ணணும்னு ஆசை தான் எனக்கு கேரண்டி நடக்கும் நீங்கள் சொன்னது நன்றி நல்ல ஐடியா தான் கொடுத்துருக்குங்க இப்போ

இருக்கு <laughs> அர்ஜுன் சார் இங்கும் நீங்க மட்டும்தான் இந்த பாகிஸ்தான் வரையும் போய் ஃபைட் பண்ணிட்டு எல்லாத்தையும் காப்பாத்துற ஒரே ஹீரோ ஆனா இப்ப ஹேமா அந்த கமிட்டியோட இஷ்யூ ஓடிட்டு இருக்கு இப்ப முடிஞ்சு இப்ப பெண்களுக்கு பாதுகாப்பு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க இது அடுத்த படம் எடுக்க ஆரம்பிச்சிடுவீங்களா இது இந்த ப்ரெஸ் மீட்ல எல்லாரும் எனக்கு ஐடியா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அவர் பார்த்தா ரெண்டு மாப்பிள்ளை வச்சு படம் எடுங்கன்றாங்க நீங்க இதை வச்சு ஒரு ஐடியா ஒன்று கொடுக்குறீங்க இல்லைங்க இப்போ நீங்கள் கேள்வி கேட்குறீங்கிறதுனால தான் நான் சொல்றேன் இப்போ கூட ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டு என்னுடைய டாக்டர் வச்சு தெலுங்குல பண்ற தமிழ்லயோ இது என்ன கூடி சீகரத்துவங்களாம் சந்திக்க போற அந்த படத்தை சம்மந்தமாக அதுலேயும் நான் ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்கேன் இதுதான் இப்போ நீங்கள் கேட்குறீங்களே இப்போ நடந்துட்டு இருக்குல்ல இது சம்மந்தமாக தான் ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்க இது வர்றதுக்கு முன்னாடியே ஸோ ஒவ்வொரு படத்திலையும் பெண்களுக்கு அன் மட்டும் இல்லாமல் ஒரு சமுதாயம் வந்து சமுதாயத்துல ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் நடக்கணும் ஸோ அது வந்து நம்ம இந்த சினிமா அப்படிங்கிறது பெரிய மீடியா இதுல நம்ம காட்டினா நாலு பேருக்கு கொஞ்சம் அது திருந்துறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் முன்னாடி வந்து நாட்டுப்பட்ட படங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ கூட அதுதான் இந்த ஒரு ஒரு சின்ன ஒரு குழந்தை வந்து ஒரு தப்பாக சில பேர் இது பண்ணிடுவாங்க ஹராஸ் பண்ணிடுவாங்க அதுல இதுதான் சொல்கிறோம் டைலாக் டைலாக் கூட நான் நானே எழுதியிருக்கேன் அதில் சரி இதில் வந்து ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும் இப்போ நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கோம் பட் நமக்கு இதே ஆஸ் வி ஸ்பீக் நம்ம ஹோல் நம்ம கண்ட்ரீல எத்தனை பேருக்கு அந்நியாயம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியுமா நம்ம இங்கே பேசும்போது நிறைய நடந்துட்டு இருக்கு ஸோ எல்லா இடத்துலையும் இப்போ எல்லாரும் வந்து காப்பாற்ற முடியாது ஒரு ஹீரோ அப்படிங்கிறவனை காப்பாற்ற முடியாது பட் அது ஒரு பேசிக் உணர்வு அப்படிங்கிறது ஒருத்தருக்கு அந்த மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது இருக்கணும் இப்போ நான் சொன்ன சீனு இங்கே பழம் இன்னும் வரல பட் நீங்கள் கேட்கறதுனால சொல்றேன் சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயம் தான் சொல்றேன் இப்படி பண்ணும்போது ஒருத்தர் என்ன பண்ணிடுவாரு அதுக்கப்புறம் அவனை பிடிச்சக்கு இந்த பையனோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அவன் என்ன பண்ணிடுவான் இதெல்லாம் எடுத்துட்டு இப்போ ஒரு பொண்ணை பத்தி ஆதங்கமா பேசிட்டு இருக்கும்போது இப்படி நடந்தது அப்படி நடந்தது அப்படிங்கிற ஆதங்கமா பேசும்போது ஒரு பையன் எடுத்துகிட்டு இருப்பான் அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி எதுவருக்கு இருக்குன்னா அதை எடுத்து ட்விட்டரில் போடுவான் இன்னொன்று போடுவான் இன்னொன்று இன்னொரு சோஷியல் பிளாட்ஃபார்மில் போட்டுருவான் அதில் எவ்வளோ லைக்ஸ் வருதுன்னு மட்டும்தான் பார்க்குறான் ஸோ அதோட அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி முடிஞ்சு போச்சு ஓகே ஸோ இதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் டிவியில் பார்த்துட்டு இருப்பாங்க இந்த மாதிரி ஒரு பொண்ணு கன்னியா நடந்தது அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த சேனல் பார்க்கும்போது உச்சு உச்சு பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே பார்த்து பார்த்துருவாங்க கண்ணில் கண் கலங்குவாங்க இதெல்லாம் முடிஞ்சு போயிது இம்மீடியட்டாக சேனல் மாறும் அதுக்கப்புறம் அதை பற்றி மறந்துடுவாங்க ஸோ அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அங்கே முடிஞ்சு போச்சு இதே மாதிரி தான் எல்லோருக்கும் ஈவன் டிவி சேனல்ஸும் அப்படி தான் எதாவது ஒரு விஷயம் வந்தால் அதுக்கு ஒரு மியூசிக் ஒன்று போடுவோம் ஆர் ஆறு ஒன்று பேக்ரவுண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு அது ஃபுல்லு முடியுது அது அதுக்கப்புறம் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி அங்கே முடிஞ்சு போயிடுது ஸோ இப்படி இருக்கக்கூடாது எப்படி இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு ஃபீலிங் இருக்கணும் ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த பாண்டேஜ் அப்படின்னு இருந்தால் தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தடுக்க முடியும் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் எல்லா எல்லா இடத்துலயும் நடந்துகிட்டு இருக்கு அது இப்ப வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கு ஸோ இதெல்லாம் தடுக்கணும்னா அது ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு உணர்வுகள் இருந்தால்தாங்க முடியும் ஒருத்தனால எதுவும் மாற்றவே முடியாது ஏதோ எந்த எத்தனை இந்த மாதிரி ஒரு கமிஷன்ஸோ என்ன மாதிரி வந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறுத்தணும்னா அது எல்லாரும் சேர்ந்து பண்ணால் தாங்க முடியும் இது ஒருத்தரால ஒரு இண்டஸ்ட்ரியால இது நிறுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது எல்லா இடத்துலையும் நடக்குது எல்லா இடத்துலையும் நல்லவங்க இருக்காங்க எல்லா இடத்துலையும் கெட்டவங்க இருக்காங்க நீங்க சொல்லுங்க ஏதாவது ஒரு ஃபீல்டில் ஒரு ஒரு பேங்க்ன்னு எடுத்துங்களேன் அங்கே இல்லையா இன்னொரு இன்னொரு ஏதாவது நீங்கள் எடுத்துங்களா எந்த ஒரு ஒரு தொழில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அங்கேயும் நல்லது இருக்கு நல்லவங்க இருக்காங்க அதே மாதிரி தப்பான ஆளுங்களும் இருக்கிறாங்க ஸோ குறிப்பிட்டு இதுதான் இங்க இடத்துல தான் நடக்குது அப்படிங்கிறது சொல்ல முடியாது ஸோ இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும் நம்ம எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அந்த உணர்வு இருந்து அது எல்லாரும் ஒட்டுமொத்தமாக முயற்சி பண்ணால்தான் இந்த மாதிரி விஷயங்களை தடுக்க முடியும் குறைக்க முடியும் தெலுங்குல ஜூனியர் என்டிஆருக்கு அந்த முடிஞ்சு போச்சு இப்ப அவர் வந்து டான்ஸ் டான்ஸ் அவர் தான் வேகமா பண்ணுவாரு அது அவர் இருக்க பாடி கே ஃபர்ஸ்ட் டைம் வர வேண்டானால திருப்பி அப்படியே இல்ல தீமூர்ல உங்க மரும்புள்ளியும் அதே மாதிரி தான் பயங்கரமா பண்ணியிருந்தார் சோ இந்த இந்த படத்துலயே மார்ட்டின்லயும் அந்த மாதிரி கொடுத்துருப்பீங்களா இல்ல இல்ல நிச்சயமா இருக்கும் நீங்க பாக்கல எவ்வளவுதா அடுத்து இன்னும் சில சாங்ஸ் எல்லாம் இருக்கு அதுல பண்ணுவாரு அதான் சொன்னேன் ரொம்ப டெடிகேட்டட் இஸ் அ வெரி வெரி டெடிக்கேட்டட் ஆக்டர் சாங்னு சொன்னாலும் ஃபைட் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாரோ சாங் கூட அதே மாதிரி இருந்து அவர் பண்ணுவார் நீங்கள் பார்க்கல நிமிஷம் பார்க்கலாம் அதை விட நல்லாயிருக்கும் இந்த படத்தில் சார் ப்ரொடியூசர் சாருக்கு ஒரு கேள்வி சார் சைனாவை பற்றி ஒரு பெரிய மார்க்கெட்டு சினிமாவுக்கு ஆனால் இந்த படம் வந்து ஒரு ஆக்ஷன் என்டர்டெயின்மெண்ட்டையும் தாண்டி ஒரு பேட்ரட்டிசம் அதுவும் பர்டிகுலராக இந்தியா வந்து பாகிஸ்தானை டாமினேட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இந்த ட்ரெய்லரில் எங்களால் பார்க்க முடிஞ்சது சைனா வந்து பாகிஸ்தானுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு நேஷன் அப்படி இருக்கும்போது இந்த ஸ்க்ரீன் பிளே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அங்கே அப்படியே ரிலீஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா இல்லை இதில் ரிலீஸ் பண்ணுறதுல என்னென்ன சிரமங்களை நீங்கள் ஃபேஸ் ஃபுல் இஸ் நாட் பேஸ்ட் ஆன் இந்தியா பாகிஸ்தான் இட் இஸ் ஜஸ்ட் அ போர்ஷன் ஸோ ஐ டோன்ட் டோன் ஸோ எனி கண்ட்ரி இட்ஸ் ஜஸ்ட் ஸோ அதான் இதா இப்போ ஒருத்தருக்கு இது செட் ஆகும் செட் ஆகாது அப்படிங்கிறது கிடையாது நல்ல விஷயம் யார் சொன்னாலும் அது கரெக்டாக சொன்னால் அது மக்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிறது இன்னொன்று நீங்கள் சொல்கிறது ஒரு ஒரு இதில் கரெக்ட் என்னன்னா அந்த ஒரு இமேஜ் ஒருத்தருக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்ல வரீங்க ஸோ இல்லை இமேஜ் நாம தானே வந்து டெவலப் பண்ணிக்கணும் இப்போ ஜெய்ஹிந்து அதுக்கு முன்னாடி நான் பண்ண நான் பண்ண படங்கள்லாம் வந்து இமேஜ் இல்லை அப்படியே ஒன்றா ஒன்று ஒன்றா பார்த்தா அதுக்கப்புறம் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க ஓகே நீ பண்ணலாம் நாட்டுப்பட்டு படம் பண்ணலான்னு அதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி இது ஒரு நல்ல மீடியா நம்ம நல்ல விஷயத்த சொல்லி பார்க்கலாம் அதுலதே யாராவது வந்து ஒரு ஆள் மாறினாலும் அது வந்து ஒரு அச்சுவ்மென்ட் தான் தேசமட்ட நான் நல்லா இருக்குது உங்களுக்கு பிடிச்சலையா இல்லை அதுக்குண்டான நடு நடுவுல போறாங்க என்ன சொல்றோங்க அதுக்கு ஸ்கில் எனக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன் ஒரு சின் அதான் சொன்னேன் ஒரு அரசியல் அது வேற பால் கேம் அது நமக்கு அது நமக்கு தான் சினிமா ஓகே அதோட போகுது ஹாப்பி அர்ஜுன் சார் இப்போ துருவாக்குவாக இந்த கதையை நீங்கள் உருவாக்கிருக்கீங்க உருவாக்கி இருக்கீங்க அந்த கதையில் ஒரு நிச்சயமாக ஒரு அழுத்தம் கொடுத்துருப்பீங்க இது ஒரு முக்கியத்துவம் இருக்கும் அந்த முக்கியத்துவம் என்ன ரெண்டாவது ஒரு கதை பல மொழிகளுக்கு எப்படி புரிஞ்சு போகுது அதை எப்படி கொண்டு போயிருக்கீங்க இந்த முக்கியத்துவம் என்னான்னு சொன்னால் நீங்கள் படம் பார்க்க மாட்டீங்க இப்போது எங்கேயே சொன்ன மாதிரி இருக்கும் இன்னொன்று ஓகே உங்களுடைய ரெண்டாவது கேள்விக்கு இது நம்ம இதுக்கு முன்னாடி சொன்னேன் உங்களுக்கு ஒரு ஆக்ஷன் அப்படிங்கிறது இப்போது எம்ஜிஆர் சார் படங்கள் இதெல்லாம் இருக்குது இப்போ கூட நம்ம அதெல்லாம் பார்க்கலாம் ஏன்னா அது ஒரு யூனிவர்சல் ஒரு ஃபார்முலா மாதிரி அது எந்த எந்த பாஷையில் இருந்தாலும் அது அது ஆக்ஷன் படங்கள் அப்புறம் காமெடி அப்படிங்கிறது வந்து அதுக்கு என்ன சொல்லுவாங்க அது ஒரு ஃபார்முலா மாதிரி அது எல்லா எல்லா பாஷைக்கும் அது பொருந்தும் ஸோ அது எல்லா நம்ம டப் பண்ணியிருக்க எல்லா பாஷைகளுக்கு அவங்க ஒப்பிட்டு பார்ப்பாங்க அது நான் அந்த மாதிரி சார் அர்ஜுன் சார் இப்போ வேட்டையான்கா கங்குவா ரிலீஸ் தள்ளி வச்சுட்டாங்க நம்ம படம் இங்கே இங்க இங்கே நம்ம படம் பத் அந்த படம் பத்தாம் தேதி வருது நம்ம படம் பதினொன்னாந்தேதி வருது அதை எப்படி பார்க்குறீங்க ஆக்சனுக்கு ஒரு பிரியில் சூப்பர் ஸ்டாருக்கு இருக்கு ஈக்குவலானவர் இன்னைக்கு ஆக்ஷன்ல அவர் அடிச்சுக்க ஆளே கிடையாது அந்த தைரியத்தில் படத்தை லான்ச் பண்ணுறீங்களா அந்த எல்லாம் இல்லைங்க இல்லை அது பெரிய பெரிய படம் பெரிய படம் ரிலீஸ் ஆக போகுது இன்னைக்கு அதுக்கு முன்னாடியே இங்கே பிளான் பண்ணது இது ஒரு பாஷையில் பண்ணான்னா நிச்சயமாக வந்து கொஞ்சம் முன்னே பின்னும் யோசிக்கலாம் எல்லா பாஷையிலையும் பிளான் பண்ணியிருக்காங்க இல்லையா ப்ரொடியூசர் இப்போல்லாம் ஒரு பாஷையில் பிளான் பண்ணுறதுக்கே உங்களுக்கு தெரியும் போது போதுன்னு ஆகிடும் இங்கே இப்போ பிளான் பண்ணி தெலுங்கில் பிளான் பண்ணி கன்னடத்தில் பிளான் பண்ணி ஹிந்திலேயே பிளான் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான ஒரு உண்டான விஷயங்கள் எல்லாம் இருக்கும் எல்லா நிறைய பேருக்கு வந்து பேசணும் நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பேசணும் இதெல்லாம் ஸோ நிச்சயமா அது ஒரு பெரிய படம் ரஜினி சார் படம் ஆஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சது மிகப்பெரிய படம் ஸோ அந்த படம் பார்த்துட்டு நிச்சயமா மக்கள் வந்து இந்த படமும் பார்க்குறாங்க அப்படிங்கிற நம்பிக்கை ஒரு மாமா வந்து கொஞ்சம் காலம் கழித்து தான் பாட்டி ஆர்டிஸ்டன் தேசபக்தி இருக்கலாம் வந்தாங்க அது வரைக்கும் லவ் ஆக்ஷன் அதெல்லாம் இருந்தாங்க உங்களை அஞ்சாவது படத்துலேயே அப்படி பாட்டி ஆர்டிஸ்டுக்கு பெரிய லெவலில் கதை எழுதி பண்ணிட்டாங்களே அது நீங்களே விரும்பி ஏற்றுக்கிட்டதா மாமாவோட பாணியில் செய்கிறதுக்கு என்ன அப்படின்ற சொல்லுங்கள் இதில் நான் ஆஸ் அன் ஆக்டர் எல்லா கேரக்டர்ஸும் ட்ரை பண்ணனும் சார் ஸோ ஐ காட் திஸ் பி மச் பிஃபோர் அவ்வளோதான் துருவா சார் இந்த படத்தில் ஆக்சிமன் சீக்வன்ஸ் ரொம்ப பிரமாதமாக இருக்கு நிறைய இன்டர்நேஷனல் பண்ணியிருக்காங்க அவங்க கூட இருந்தப்ப எப்படி இருந்தது சார் என்ன சவாலாக இருந்தது ஃபைட்டிங் தான் சவால் கம்யூனிகேஷன் அண்ட் ஃபைட்டிங் தான் சவால் அவருக்கு அடிக்கிறது அவர் என்னக்கு அடிக்கிறது அவ்வளோதான் வந்து ராம் மாஸ்டர் பண்ணார் ஸோ இட் வாஸ் கம்ஃபர்டபுள் வந்து

டை ஹீரோ ஹீரோ தான் ஹீரோயின் மேம் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் டிரான்ஸ்லேட் பண்ணப்படாதீங்க இவரோட முன்னணி படம்லாம் பார்த்துருப்பீங்க சமத்துமர்லாம் பார்த்தப்பட பத்து எனக்கே ஒரு பயம் ஏற்பட்டுச்சு இப்படி ஒரு ஹீரோவோட ஜோடி ஆகிறோன்ற பயம் எதுவும் உண்டா फैट सीक्वें इन लाइक फुल बाडी एंड आल दे इन फ्रंट ऑफ हिम फॉर द Shot and before the shot could start, somebody I could hear like madam ready, madam ready, like that. And I didn't know who's talking to me, but then I somehow realized maybe it's Dhruva sir. So I turned around and he was like, madam, are you ready? So that sweet gesture that he showed me uh, from the day one, that he called me madam. <laughs> yeah, so uh, after that, I wasn't scared. <laughs> அவர் பார்க்கறது அப்படி ஆனா ஒரு குழந்தை மாதிரி அப்படி சொல்ல வர்றீங்க சைல்ட் சைல்ட் லைக் சைல்ட் சார் அர்ஜுன் சார் அப்புறம் உங்களுக்கு ஒரு கேள்வி இவங்க ரெண்டு பேர் காஸ்டியூம் பார்த்தா எல்லா வார்த்தைகள் நீங்களே போட்டு கொடுப்பீங்க சார் இந்த கேள்வி இன்ட்ரஸ்டிங்கா ஒரு கேள்வி இவங்க ரெண்டு பேர் காஸ்டியூம் பார்த்தா இங்க ஒரு பிரபல கட்சியோட கலர் ஞாபகம் வருது உங்க காஸ்டியூமையும் சேர்த்து பார்த்தா அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கிற ஒரு கட்சியோட ஞாபகம் வருது ஏதாவது பிளான் பண்ணி பண்ணதா